அனைவருக்கும் வணக்கம். சமீப 2 நாட்களாக இந்த கூட்டணி குறித்து தான் பெரும்பாலான ஊடகங்களும் விவாதித்து கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் விவாதிக்கிறதன் கூட யூடியூபர்கள் தான் பெரும்பாலும் பரபரப்பாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் தமிழர் யார் கூட கூட்டணி, அதிமுக யாரோட கூட்டணி, பிஜேபி யாரோட கூட்டணி, திமுக யாரோட கூட்டணி, இப்படி எல்லாம் கூட்டணி கட்சி கருத்து அவங்கவுங்களும் பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. இவங்க கூட போவார்கள், அவங்களோட ஒவ்வொருக்கும் ஒரு விதமான சிந்தனைகள் இருக்கும், அவங்களோட பார்வைகள் இருக்கும், அது அவருடைய விருப்பம். பெரும்பாலும் அந்தந்த கட்சி சார்ந்த ஊடகங்களோ யூடியூப்ல ஆனால் அவங்களுக்கு சாதகமாக தான் வந்து பேசுவாங்க. யாரோட கூட்டணி கூட்டணி இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டார்கள். அது எப்படி மரமாக காய நடத்துவார்கள், பிறகு கடைசியாக வந்து அதை வந்து முடிவெடுப்பார்கள். அந்த கட்சிக்காரங்க முடிவெடுப்பாங்க, அந்த கட்சி தலைமையோ முடிவெடுப்பாங்க. இப்படி இருக்குது, சரிங்களா? நாம் தமிழர் அரசியல் வந்து அண்ணன் சீமானன் சொல்லிட்டாரு, கூட்டணி ஒருத்தங்களை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு இன்னொருத்தோட கூட்டணி போனாக்கா நாளைக்கு இதுக்கு முன்னாடி இவங்க என்ன செய்தாங்க, இதே ஆட்சி தானே அவங்களும் கொடுத்தாங்க. இப்போ நாளைக்கு இந்த 10 ஆண்டில் இவங்க கொடூரமாக செய்வாங்க, திருப்பி இது தோக்கடிக்க வேண்டும் சொல்லிட்டு திருப்பி இந்த ஆட்சி வாக்களித்தாங்க. இப்படி தான் மக்களை வந்து இது வரைக்கும் காலங்காலமாக இது அஞ்சு அஞ்சு அனுபவிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி தூக்கி எடுப்பாங்க. அவங்க திருப்பி இந்த இவங்க அட்டுழியம் பண்ண மாதிரி அவங்க உத்தமர்கள் மாதிரி திருப்பி அவங்கள வாக்களிப்பார்கள். இப்படி தான் கடந்து கொண்டு போகிறது. இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் சொன்னால் ஒரே இரண்டாம் கட்சி ஒழிக்க வேண்டும் தான் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தோடு தான் நாம் தமிழர் கட்சி பயணம் வந்துட்டு இருக்குது இத்தனை ஆண்டுகளாக, சரிங்களா? அந்த வகையில் இப்போ என்ன பிரச்சனை கேட்டிங்கனாக்கா, உடனே தமிழ் பிரியாகுமார் இருக்கா பார்த்தீங்களா, அவர் கருத்து கணிப்பு வெளில இந்த இடம் வளங்கிற சேனலில் வந்து 4-5 பேர் இந்த சிவகுமார் சுமி இவர் ஏற்கனவே பேசு தமிழ்லேருந்து ஒரு பையன் வெளியே இருந்தார், அவர் இவரெல்லாம் உட்காந்து விட்டு பேசி விட்டுருந்தாங்க. நான் பார்த்தேன், அந்த வந்து காலையிலே பார்த்தேன். அது ஒரு வந்து அங்கே எந்தெந்த இடத்துல எவ்வளோ பர்சன்டேஜ் வருங்கிறதெல்லாம் கணக்கிட்டு இருந்தாங்க. அதில் நாம் தமிழ் சில இடங்களில் வந்து ஒரு கம்மியாக போட்டிருந்தா காட்டியிருந்தாங்க. இதை பார்த்து இன்னும் தமிழ் ஆரம்ப சேனலில் ஒருத்தவங்க வந்து என்னவங்க இப்போ கருத்து புலிகேசி இவங்கெல்லாம் வந்து வெளியிடுறாங்க, நாம் தமிழர் குறைச்சி மதிப்பிடுறாங்க, இப்போ இவங்க என்ன அனலைஸ் பண்ணுறாங்க, அவங்க உட்காந்து மீடியாவில் உட்காந்துக்கிட்டு உட்காந்து 4 பேர் பேசுகிறாங்கன்னா களத்தை 4 இடத்துக்கு பார்க்குறேன், சந்திக்கிறேன். அதில் வெளிப்பாடாக ஒரு வந்து ஒரு சைடாக பேசுகிறாரு, நம்ம குறைச்சி மதிப்பிடுறாரு, டிவிக்கு வந்து அதிகமாக காமிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விவாதத்தை வச்சுருந்தார். அவர் சொல்வதும் ஏன்னா ஒரு வகை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது, தமிழ் ஆரம்ப சேனல் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அவர் பார்வையில்லைன்னு சொல்கிறத விட நீங்கள் நடந்துக்கிறத வச்சு அவர் சொல்கிறார், அவ்வளோதான், சரிங்களா? நீங்கள் சொன்ன விதத்தை வச்சு தான் அவர் சொல்கிறார். வந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்க, குறைச்சி மதிப்பிடுறீங்க அப்படிங்கிற கருத்தை வசிக்கிறார். அதற்கு வந்து இப்போ வந்து பிரியாகுமார் 3 நாளாக நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்னை வந்து இப்படி பேசுகிறாங்க, நான் எனக்கு ஒவ்வொரு முறையும் வந்து என்னை நிரூபிக்க வேண்டியதாக இருக்குது, எனக்கு வந்து ப்ரெஷராக இருக்குது அப்படிங்கிறாரு. என்னத்தை நீங்கள் ப்ரெஷராக இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் என்னமோ ஒரு பெரிய நிறுவனம் வச்சுருக்கேன், கோடிகள்லாம் முதலீட்டை போட்டு கம்பெனி வச்சுக்கிற மாதிரியும் இவருக்கு பலாயிரம் கோடி ப்ரெஷர் வருது, லாஸ் ஆகிடுது, வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க நம்மளை. இது தொடர்ந்து ஒரு கருத்து வைக்கிறார். என்ன சொல்கிறாங்க, ஏங்க சரி அவர் வந்து அவர் பார்வையில் வச்சிட்டார், நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்து 4 பேர் பேசுனீங்க பார்த்தீங்களா, அது உங்கள் கருத்து கணிப்பு இல்லைன்னு இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தா புரிய முடிகிறது. உங்கள் கருத்து கணிப்பு இல்லை, அதனால் அந்த பார்வையில் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நீங்களாம் சேர்ந்து எடுத்துக்கிறீங்க, அதனால் எப்படி இது வந்து பிரியாகுமாராக வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற தோணியில் தான் அவர் வந்து அவர் பார்வையில் பேசிட்டு இருக்காரு. சரிங்களா? நீங்கள் என்ன சொல்லணும்? நீங்கள் இப்போ சொன்ன வேண்டிய என்ன சொல்லியிருக்கணும்? அவருக்கு கருத்துக்கு அவருக்கு பார்வை அது அப்படி, என்னுடைய சிந்தனையும் என்னுடைய நோக்கமும் தமிழ் தேசிய பார்வை தான், நான் யாருக்கும் விலை போகலை, நான் யாருக்கும் சாதகமாக போடலை, நீ என்ன வேணால் சொல்லிட்டு போ அப்படின்னு நீங்கள் தெளிவாக மூர்க்கமாக சொல்கிறவங்க தான் உண்மையான நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்க முடியும். நான் ஆரம்பத்திலே சொல்கிறேன், என்ன சந்தேக பார்வையே பாருங்கள், யாரையும் இப்போ உங்கள் வீட்டிலேயே இருக்கணும் சந்தேகம் பாருங்கள், பக்கத்தில் சந்தேகம் பாருங்கள் அப்படின்னு சொல்லும் போதே தான் உனக்கு சந்தேகம் பார்த்து நீயே வந்து உண்மையாக இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கான ஒரு பேச்சுவாக தான் இருக்கிறது. சரிங்களா? இப்போ சந்தேகம் எனக்கு இந்த கட்சியை சார்ந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சி சார்ந்து நீங்கள் இருக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்கள் பார்வை என்ன இருக்கணும்? இந்த கட்சி தான் நான் இருக்கிறேன்டா, இதுதானே என்னோடய ஆதரவு, எவனுக்கும் ஆதரவு கிடையாது, சாதகமெல்லாம் எங்கேயும் பேசல அப்படின்னு சொல்கிறன்ட்டு நிரூபிக்கணும். நீங்கள் சொல்கிறீங்க நான் பல தடவை நிரூபிக்க வேண்டிய ஒரு தடவை நிரூபிக்க வேண்டிய சங்கடமாக இருக்கு அப்படி சொல்லக்கூடாது. இது ஏன் நான் நாம் தமிழர் கட்சி என்னோட ஆதரவுன்ற நிலைப்பாடு நீங்கள் தீர்க்கமாக இருக்குங்கிறத நீங்கள் வெளிப்படுத்தணும். அவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக எனக்கு வந்து சப்ஸ்கிரைப்ஸ்லாம் பண்ணுங்க, இதை பண்ணடா பண்ணால் போங்க, இல்லை நான் வந்து இது நாம் தமிழர் கட்சி ஆதரவு இல்லாமலே இருந்துக்கிறேன், இந்த ஆண்டு கொடுத்த நன்றி அப்படின்னு நீ போட்டிருக்கீங்க. சரிங்களா? இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது? அது நீங்கள் வந்து எனக்காக இப்போ எனக்கு சொல்கிறேன், நான் வீடியோ பார்த்தேன் ஐயா, அதை வந்து ஒன்று ஒன்று நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ சொல்லிட்டீங்க உடனே இல்லை சப்ஸ்கிரிப்ஷன் டக்குன்னு போயிடுவாங்களா சொல்லுங்கள்? எந்த எதிர்கட்சி மாரிதாஸ் அவர்கள் தான் இப்போ வேறு கட்சி தான் இருக்கிறாரு. கிஷோர்குமார் இதுக்கு முன்னாடி பிஜேபியில் தான் இருந்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து மாறி பேசுகிறத பேசுகிறாரு. சரிங்களா? அப்போ அவங்க சேனல் யாரும் பார்க்காம இருக்காங்களா என்ன? அவங்க என்ன பேசுகிறாங்க, எது பேசுகிறாங்க, அது தவறாக பேசுகிறாங்க, கருத்து கொடுக்குறாங்க, கருத்து கமெண்ட் வைக்கிறாங்க, அப்படி தானே? அப்படி தான் நாளைக்கு உங்கள் சேனலையும் எல்லாரும் வைக்க போகிறாங்க. உடனே வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாம் டக்கு டக்குன்னு போயிடுவாங்களா? அப்போ இப்படி பேசுகிற அந்த வார்த்தை வந்து 5 வருஷமாக அப்படியே தான் சந்தேகப்படுறத பாருங்க போகிறோன்னா அப்படி சொல்கிற வார்த்தையை தான் உன்னை வந்து நம்பிக்கையை நீயே கேள்விக்குள்ளியாக்குற. இந்த வார்த்தையை உங்களோட விடக்கூடாது முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? நீங்கள் வந்து நல்லா பேசுகிறீங்க, ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறீங்க, கட கடன்னு பேசுகிறீங்க, அதனால் நீங்கள் பெரிய ஆளாக ஆகிறீங்க வந்து. சரிங்களா? உங்களை விமர்சிக்க தான் நாங்கள் வரல. நாங்கள் வந்து புரியுதா? எல்லாமே தமிழ் தேசியத்துக்கு ஏதோ ஒரு வீடியோவில் எங்கேயோ ஒரு முளைக்கிட்டு அவங்களால முடிஞ்ச ஒரு வீடியோ போடுறாங்களா, ஒரு 2 பேராச்சும் பார்த்தா கூட அப்படிங்கிற ஒரு பங்களிப்பில் தான் எல்லோரும் செய்கிறீங்க. அது வந்து நேர்மையாக செய்யுங்க. சரிங்களா? அப்போ நீ என்ன செய்யணும், நீங்கள் அந்த இடத்துல பதிவு விடுறாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து கிடந்துடக்கூடாது. இந்த மாதிரி முன்னாடியே பார்த்து இது நமக்கு கெட்ட பேர் வரும், நம்ம அந்த இடத்துல பங்கு விடாது விலகி இருந்துக்கணும். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அந்த வெளியே வச்சுக்கணும். நீங்கள் அந்த மீடியாக்குள்ளே போயிட்டு அந்த 4 பேர் உட்காந்து பேசுகிற இடத்துல வந்து வச்சிங்கன்னா அது உங்களுக்கு உடன்பட்டு தான் போகுது. இல்லை அந்த கருத்து வெளியிட்டாங்க, இது வந்து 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 நீங்கள் தவறு, இது இப்படிலாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இல்லை அப்படி சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் வந்து தன்னை வந்து பொது பொது வந்து பொதுமையான நம்பராக இருந்தால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எல்லா இடத்துலையும் கலந்து போட்டுக்கிட்டு பொதுவாக யார் என்ன செஞ்சாலும் நீங்கள் வந்து அதை ரைட்டு தப்புன்னு பேசலாம். சரிங்களா?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தன்னை ஒரு சர்ச்சை சார்ந்தாக நீங்கள் நினைக்கக்கூடாது, பொது நலமே தன்னை காட்டி முயற்சிக்கிறீங்க, சரிங்களா? இப்போ சொல்கிற நீங்கள் வந்து ஆச்சு ஆரம்பத்திலே வந்து எனக்கெல்லாம் யாரும் நாம் தமிழ் அதெல்லாம் நினச்சிடாதீங்க, நான் பொதுவாக எல்லாருக்கும் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல நீங்கள். ஆனால் இப்போ எல்லாம் கொஞ்சம் ஒரு படிப்படியாக கொஞ்சம் வளர்ந்து வந்த பிறகு நீங்கள் ஒண்டி விதிவிலக்கா என்ன? ஏன்னா அது இன்றைய இது வரைக்கும் தடமாறல, ஒவ்வொரு கருத்து பார்வை இருக்குது. உங்களை வந்து தவறாக சொல்லலை, ரெண்டு பேரும் உங்களுக்கு கருத்து மூலம் சில விளக்கங்களை சொல்கிறேன், சரிங்களா? நான் விளக்கம் கொடுக்குற அளவுக்கு நான் வந்து சில பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள்லாம் நிறைய டேட்டாஸ்லாம் எடுத்து உட்காந்து படித்து கிடிச்சு அதை பார்த்துட்டு அந்தளவுக்குலாம் நமக்கு ஞாபக சக்தி இருக்குது, அந்த அளவு இல்லை, புரியுங்களா? இது நேர் இன்றைக்கு ஒரு விஷயம் பார்க்குறோம்னா யாருன்னா 4 பேர் என்ன பேசுகிறாங்க அதை வச்சு தான் என்ன நடக்குது, இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த பேசுகிறோம், சரிங்களா? அது நீங்கள் விலகி வேணும்னு சொல்லும்போது வந்து உங்கள் நம்பிக்கையை கேள்விக்குறி நீங்கள் ஆக்காதீங்க, சரிங்களா? அப்படியே இருந்தாலும் நீங்கள் விலகிட்டால் யாரும் வாக்கு போட மாட்டாங்களா என்ன? நான் விலகி கொள்கிறேன், ஆதரவு கொடுத்த நன்றின்னா நீங்கள் போயிட்டா அப்படியே எல்லாம் அப்படியே கவுந்துருமா என்ன? எங்கே கூட்டணி கூடாது சந்தோஷமான சிந்தனை வைக்கிறாரு. நாளைக்கு கூட்டணி வச்சு அற்ப ஆசைக்காக இப்போ கூட்டணி 10 விஷயத்தை ஒருத்தனை தோக்கடிக்கணும்னு நீ வச்சினாக்க உங்களோட சித்தாந்தம் தொலைஞ்சு போடும் அப்படிங்கிறத தான் அவர் வச்சுக்கிறார். அதுதான் உண்மை. இன்றைய சுயதேவைக்காக நம்ம வச்சோன்னு வச்சுங்க, 10 எம்எல்ஏ இருக்கும், நாளைக்கு என்ன பண்ணுவோம்? நாளைக்கு 10 எம்எல்ஏ சொல்லி வெளியே வந்துடுவா, இவன் எந்த கட்சி ஓட்டி எந்த விமர்சனம் பண்ணுவான்? அவங்க இது வரைக்கும் அட்டூழியம் செஞ்சு இதெல்லாம் போயிட்டு மைக்கை பிடிச்சிட்டு திமுக எல்லாம் எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு திருப்பி அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு போயிட்டு கோயந்தா போடுறாங்களா, சூப்பர் வல்லாரும் போது அப்படி பாட முடியுமா அப்படிங்கிற கேள்வி தானே வச்சிருக்காரு. நீங்கள் வந்து இப்போ வந்து தண்டனையில் போய் காட்டிக்க முயற்சி பண்ணாதீங்க, புரியுங்களா? அவரோட பார்வையில் வந்து நீங்கள் அங்கே போனதுனால அந்த கருத்தை பொறுத்த சொல்லியிருக்காரு ஒழிஞ்சு, இது வரைக்கும் உங்கள் வீடியோ போட்டதில் வந்து நாங்களோ யாரோ பார்க்குற மக்களோ யாரும் வந்து உங்களை விமர்சனம் பண்ணலை, சரிங்களா? நீங்கள் இருந்தால் தான் அந்த நாமத்தை தூக்கி நிப்பாட்ட முடியுங்கிற ஒரு மனநிலை போக்கில் பேசாதீங்க. தன்னை பெரிய அறிவாளி போல் காட்டிக்காதீங்க. அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சந்தேகங்களை பாருங்கள், ஒரு பொது நோக்கத்தை பேசுகிற மாதிரி பேசாதீங்க, சரிங்களா? இது பிரியாகுமார் அவர்களே, நான் வந்து ரொம்ப நாளாக பார்த்து நாங்களும் உண்மையிலேயே வந்து நாங்களாம் வந்து ஆரம்பத்தில் வந்து சேனலில் உங்களை தான் பார்க்குறது, சரிங்களா? அப்போ இப்போ சாட்டை இப்போ தான் தொடங்கணும், அதுக்கு முன்னாடி நீங்களாம் தொடங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை சேனலில் பார்க்கும்போது தான் பரவாயில்ல, நல்லா நல்லா பேசுகிறாங்களா, கொஞ்சம் சுறுசுறுப்பாக கண்டினியூஸாக ஃப்ளூயண்ட்டாக பேசணும். அதே மாதிரி நடக்கிற விஷயங்கள் புரியுற மாதிரி மக்களுக்கு லிசன் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, சரிங்களா? ஓஹோ ஓகே சரிங்கிற மாதிரி. உண்மையிலே அந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் அந்த பேச்சாற்றலாம் வரலைங்க எனக்கெல்லாம் வந்து. அதெல்லாம் தான் சேனலில் பாருங்கள், ஏற்கனவே 4-5 சேனல் தொடங்கியிருந்தேன். அங்கேயும் வெடி எடுத்து போட்டு எல்லாம் பிளாக் பண்ணி தொடச்சிட்டாங்க. சரி இப்போ நம்மளா கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். இதை நம்மளுடைய பார்வைக்கு தெரிஞ்சதை பேசுவோம், சரிங்களா? அது பொதுநலவாதி மாதிரி காட்டாதீங்க. முதல்ல பொதுநலவாதி கேட்டால் நீங்கள் பொதுநல ஊடகம் யூடியூபர் மேலே அப்படியே பொதுநலவாதி மாதிரி காட்டியிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் பொதுவாக கணக்கு எடுக்கிற மாதிரி கொடு. எந்த ஒரு இது ஒன்று குறிப்பாக ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு கட்சி சார் மீடியா கிடையாது நீங்கள் வந்து, புரியுதுங்களா? மீடியாக்காரன் வந்து பொதுவாக காட்டிக்கிற மாதிரி காட்டி தன்னை வந்து காட்டிப்பான், பொதுவான மாதிரி தான் காட்டிப்பான், சரிங்களா? யூடியூபர் நிறைய யூடியூபர் என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பாலும் அந்த கட்சி சார்ந்ததுக்கு தான் பெரும்பாலும் தொடங்குறாங்களே, சரிங்களா?
எனக்கு அவங்களுக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிறவங்கள வந்து தொடங்குறாங்க. ஒரு சில பேர் தான் பொதுவாக அப்படி பேசிக்கிட்டு போடுவாங்க. ஏன்னாக்கா மேலோட்டமாக எப்போ எல்லாரையும் வச்சுட்டா பாரு சரி வராது, நமக்கு வந்து வியூஸ் வரும், பொது நலமை காட்டிக்கிட்டு வியூஸ் வந்தால் காசு வரும் அப்படி போடுறாங்க. எல்லாமே யூடியூப் தொடங்கி விட்டு அப்படியே எல்லாம் வியூஸுக்காக தான் சும்மா அப்படியே பொது நல நோக்கத்தோடு தொடங்கி வச்சுருக்கீங்க. மக்களுக்கு கருத்து தெரிவித்து நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் சில நேரம் திறந்து வச்சுருக்கீங்க. சரிங்களா? அது ஒரு பகுதி தான். முக்கியமாக உங்களுடைய எல்லாருக்குமே யூடியூப் சேனல் தொடங்கி வச்சுக்கிட்டு பேசுறது வந்து தனக்கு வருமானம் வரும், காசு வருங்கிறனால தான் உட்காந்து மெனக்கெட்டு அதே வேலையாக தான் இருக்கிறாங்க. யாரும் எந்த கம்பெனிக்கும் நிறுவனத்துக்கும் வேலையெல்லாம் போகல. சரிங்களா? அதை வந்து தொழிலாக பண்ணுறீங்க, எல்லாருமே அதான் பண்ணுறாங்க. அப்போ இனிமேல் பல கோடி முதலீடு போட்ட மாரி இன்னும் வந்து நீங்கள் வந்து அப்படியே அடுத்த தத்துவ ஞானம் மாதிரி தன்னை நேரம் ஒரு மற்றவர்களை குற்றம் சொல்லுகிற ஒரு மனப்போக்கில் வந்து பேசாதீங்க. சரிங்களா? அவர் வந்து நீங்கள் போய் அந்த இடத்துல பேச வச்சு வச்சு பேசியிருக்காரு ஒழிஞ்சு மற்ற காணொலிக்கு அவர் பேசலை. நீங்களும் வந்து இப்போ வந்து அவர் பேசியிருக்காருன்னா இல்லை அது அப்படிலாம் கிடையாது, இந்த பார்வையில் நான் பார்க்குறேன், இதனால் செஞ்சேன், இது வந்து அப்படிங்கிற ஒரு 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 போக்கில் தான் நீங்கள் பேசணும் ஒழிஞ்சு நான் வந்து என்னை சந்தேகப்பாடே பாருங்கள், என்னால் விளைவிக்கிறேன், இனிமேட்டு யாரும் பார்க்காதீங்க, ப்ரெஷர் இருக்குங்க, தன்னை ஒரு அறிவாளி மாதிரி காட்டிக்கொள்வதற்காக முயற்சிக்காதீங்க. சரிங்களா? இந்த மாரி ஒரு போக்கை கைவிட்டுருங்க. ஏன்னு சொல்கிறேன், எப்படியோப்பட்ட பேச தமிழாக பேசியே வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருந்தார் அண்ணா சீமான் நம்ம திறந்து வச்சார். கடைசியில் நமக்கே ஆப்போசிட் ஆனால் பேசலாம் பார்த்தீங்களா? சரிங்களா? புரியுதுங்களா அண்ணா? இப்போ நீங்கள் கூட நான் உங்களோட கமெண்ட்ஸ்லாம் கூட பார்த்தோம், வந்து அண்ணன் சொல்லிட்டாரு 100% வந்து கூட்டணிலாம் கிடையாது. புரியுங்களா? தமிழ் தேசிய தனியார் கூட்டணி தான், நீங்கள் கூட்டணிக்காக எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற கருத்தை நீங்கள் வச்சதுனால தான் அப்படி சில கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. உங்களுடைய பார்வையும் இப்போ சில பேர் சொல்லியிருக்காங்க, இப்போ ஆரம்பத்தை சொல்லியிருக்க வேண்டியது தானே, நீங்கள் இப்போ வந்து வளர்ந்து வர வளர்ந்து வர இப்போ வந்து உங்கள் வேலையை காட்டுறீங்க அப்படி சொல்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரும் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு கமெண்ட்ஸ் உங்கள் ஒருத்தவங்களோட பார்வையும் நீங்கள் நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோமோ அதை வச்சு அவங்க கமெண்ட்ஸோ வீடியோ போடுறாங்க, அவ்வளோதான். உனக்கு மனசாட்சிக்கு நான் இந்த என்னோடய பார்வை இந்த கட்சி தான் தீர்க்கம் வெளிப்படையாக சொல்லணும். முன்னாடி நான் தமிழ் தான் பார்வை எல்லாருக்கும் தெரியும், அது மாற்று கருத்துல. இப்போ நீங்கள் இதுக்கு பிறகு நான் சொல்லணும், இப்போ நீங்கள் வந்து நான் இந்த கட்சி சார்ந்து இல்லை, நான் பொதுவான இருக்கார முயற்சிக்கிறேன்றது சொல்கிறதுக்கு முன்பாக நீங்கள் வந்து பொதுநலவை இப்போ காட்டிக்காதீங்க, முன்னாடியே சொல்லியிருக்கணும். சரிங்களா? அதை நீங்கள் ஒரு இனிமேட்டு ஒரு வீடியோ போடுறதும் வளர்ச்சி அடைஞ்சிட்டிங்களே, எல்லோரும் இப்படி தான் பேசுவீங்க. ஏன்னா எனக்கு அந்த கிஷோர்குமார் வந்து பிஜேபிலேருந்து வந்தவர் தான். அந்த பேச தமிழ்லேருந்து ஒரு பையன் வந்து வந்த பையன் தான் அங்கே வந்துருக்கான். இதெல்லாம் யார் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும். அங்கே போய் உட்காந்துட்டு நாங்கள் களவாணி கூட கூட்ட சவாசம் மாதிரி உட்காந்துட்டு அங்கே போய் மீடியா பண்ணுறீங்க, எல்லாரோட சமரச தேவை தான், எல்லா இடத்துலையும் பேட்டி கொடுக்கணும், ஒரு கருத்துக்களையும் உள்வாங்கணும், எல்லாத்துக்கும் அதெல்லாம் சரிதான். சரிங்களா? விமர்சனங்கள் வரதான் செய்யும். அது இப்போ இந்த திமுக ஊடகம்லாம் பாருங்கள், என்ன தப்பு செஞ்சாலும் முட்டு கொடுக்குறாங்களா பார்த்தீங்களா? போய் அடுத்த கட்சி சாதகமாக எதாவது பேசுவாங்களாங்கிறான், 1% சாதகமாக எதாவது பேசுவாங்களான்னு பார்க்குறான், பேச மாட்டாங்க. அது போல தான் நீங்கள் இருக்கணும். நாங்கள் எப்படியோ திமுக ஒழிக்க வேண்டும், அதற்காக வந்து அண்ணத்தை கூட்டணி ஏதோ ஒழிக்க வேண்டும் என்று அங்கே போகணும்னா, அப்படி போனால் என்ன ஆகும்? நாளைக்கு 5 வருஷம் கழிச்சு அந்த அயோக்கியத்தன ஆட்சி நடக்கும். அப்போ என்ன சொல்லுவீங்க? எப்பா திமுக பரவாயில்லப்பா, அண்ணாத்தை ஒழிச்சே ஆகணும் திமுக வருவீங்க, உங்கள் இதுக்கு பேசுவீங்களா? இந்த மாரி போக்கு தான் மக்களிடையே வந்து கேள்விக்குறியாக்குறது. நேர்மையாக பணியாற்றுங்கள். இல்லை பொதுநல அதிகமெல்லாம் பொதுநலம் ஆரம்பத்திலே காட்டிக்கொள்ளுங்கள். இல்லை கட்சி சார்ந்தா கட்சியாக தீர்க்கமாக இருங்கள். இந்த மாதிரி குழப்புற வேலைகளை இங்கேயும் இங்கேயும் அந்த பாயிர வேலையெல்லாம் காமிக்காமல் நேர்மையாக செயலாற்றுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.